அதரமதின் திரவமதில் மதுரமதின் சுவையே, உதரமதில் சிதறுவது அதரமதின் அமுதே. பதறுகையில் கதறுகையில் வருடிடுமே பரிவாய், எதுகையென மோனையென எழுந்தருளும் வடிவாய், குறிலுமென நெடிலுமென தொனி எழுப்ப அடுவாய், மேனியதைத் தோணியென துடுப்புடனே கடவாய், நீரலையும் துடிப்புடனே கரை சேரும் நுரையாய், குண்டுங்குழி பாதையையே சமன்படுத்த படர்வாய், சங்கமிக்க ஒருங்கிணைந்து சங்கடங்கள் மறப்பாய். சாதியில்லை மதமுமில்லை மாயமில்லை மந்திரமில்லை, வேதம் இல்லை பேதம் இல்லை சூதும் இல்லை வாதும் இல்லை, வயது இல்லை வரம்பு இல்லை வரவு இல்லை செலவும் இல்லை, உறவு நிறை உணர்வு மறை உளவுத்துறை உயிரின் பறை. நன்றி, வணக்கம்.